அதுவும் இல்லாம இப்ப நம்ம இந்த வெயில் டைம்ல வந்து உரம் வந்து மழை வந்தோடனே கொடுக்குறாங்க இவங்க. வெயில் இருக்கிறப்பயே செடிக்கு வந்து தேவையான சத்து வந்து சன்ல இது சூரியன்ல இருந்து கிடைச்சிருது. இவங்க எக்ஸ்ட்ராவா உரத்தை வேற போட்டுறாங்க. இந்த உரம் போடுறப்ப என்ன ஆகும், இன்னும் அசிடிக்கா மாறிடும்.
ஆ
அசிடிக்கா மாறின பிறகு என்ன ஆகும், நைட்ரஜன் லெவலை வச்சுதான் சார் இங்க சாயிலோட மைக்ரோப்ஸோட இதுவே இருக்கு. ஹை நைட்ரஜன் இருந்துச்சுன்னா பயங்கரமான பாக்டீரியல் ஃபங்கல் வந்து வளரும். அப்ப வந்து இவங்க அந்த நாலு நைன்டீன் இதெல்லாம் போட்டு சம்மர்ல வந்து ஏத்தி வைக்கிறாங்களோ சார், அதுல வந்து நல்ல நைட்ரஜன் கிடைச்சிடும். நைட்ரஜன் தான் பாக்டீரியாவுக்கு சாப்பாடு. அந்த நைட்ரஜன் கிடைக்க கிடைக்க அது வந்து ப- பல மடங்கா ஏறி ஏறிடும் சார்.
நல்லா
இப்ப மார்ச் மாசம் அவங்க உரம் கொடுத்து எல்லாம் இது ஏத்தி வச்சிடுறாங்க. அப்ப கெட்டது செய்யக்கூடியதும் பயங்கரமா ஏறிடும். நல்லா அங்க ஃபுல்லா டெவலப் ஆயிடும். ஏன்னா நைட்ரஜன் சோர்ஸ் கொடுத்துட்டாங்க அவங்க, நல்லா ஏறிடும். அந்த ஜூன் ஜூலைல வந்து ஏற்கனவே வந்து இந்த உரத்தை கொடுத்தது கெட்டது செய்யக்கூடியது வந்து டைஜஸ்ட் பண்ணி பிளான்ட்டுக்கு அவைலபிள் ஃபார்முல கொடுத்துரும். ஒரு மழை விழுந்துச்சுன்னா பயங்கரமா பூ எடுக்கும். பூ எடுத்த உடனே அந்த செடிக்கு வந்து சத்தை வந்து மாத்தும், பூவுக்கு காய்க்கு கொடுக்கணும்ட்டு. அஹ் உடனே இந்த பாக்டீரியாவுக்கு குளுக்கோஸ் கிடைக்காது கிடைக்காது.
கிடைக்காது.
பிளான்ட்டை காலி பண்ணிட்டான்ட்டு காலி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
இந்த இடத்துல சரி, இப்போ மழை காலம் இது ஒரு தப்பு, இது இப்படி அடுத்த லெவல்ல நம்ம சரி பண்ண முடியும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சார், இந்த மழை காலத்துல வந்து தட்டமரிச்சல், இந்த அழுகல் அதிகமா போகுது, நெமட்டோட இஷ்யூ இது அப்படின்னு.
ஆமா ஆமா, ரெண்டு விதமா போகலாம். ஏன்னா வந்து ஃபங்கஸ் வந்து ஃபங்கஸே சாப்பிடும்.
ம்
ஆஹ் அந்த மாதிரி நம்ம வந்து ஃபங்கல் வந்து ஃபங்கலே சாப்பிட்டு காலி பண்றது. அதுவும் இல்லாம வந்து இப்ப செடி உயிரோட இருக்கிறதுக்கு ஒரு பத்து வேர் இருக்குன்னா அதுல ஒரு ரெண்டு மூணு வேர் நல்லா இருந்தாவே வந்து அது வந்து செடி நின்றும்.
செடி வருது.
அந்த ரெண்டு மூணு வேருக்கு போய் இது வந்து கவர் பண்ணி இது ப்ரொடெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுனாவே ஓரளவுக்கு செடியை வந்து அடுத்தடுத்து கொண்டு போயிடலாம். அந்த ம்
இப்போ நம்ம அந்த மாதிரி வர்றப்ப என்னன்னாங்க சார், ஜைட்டானிக் கோதான் கொடுக்குறேன்.
ம் ம் ம்.
இப்போ முதல்ல வந்து கோதான் ஃபர்ஸ்ட், கூட எம் இந்த காம்போல பண்றேன்.
ஆ
கோதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்த டீகம்போசிங் ஆகுது பாருங்க, இது நல்லது செய்யற ஃபங்கல் பேஸ் கம்போஸ்ட்.
ஆமா ஆ. ம்
அப்போ இது ஃபர்ஸ்ட் வந்து சொன்ன மாதிரி நம்ம அதை கம்போஸ்ட் பண்ணணும்.
ம்
கெட்ட மைக்ரோப்ஸ்ல இருந்து நல்ல மைக்ரோப்ஸ்ல கம்போஸ்ட் ஆயிருச்சுனால்
ம்.
அடுத்து இந்த மைக்ரோரைசாஸ் அந்த அதுலயே இருக்கு, பிளஸ் அது இல்லாம எக்ஸ்ட்ராவா ஆட் பண்றப்போ புது வேர்கள் வருது.
ஆமா. ஆமா, அந்த ஒன்னு ரெண்டு தப்பிக்குதுன்னு சொல்றேன்ல சார் வேர்கள். அந்த ஒன்னு ரெண்டு வேர்ல போயிட்டு திருப்பி இந்த மைக்ரோசியா போய் அட்டாக் பண்ணி திருப்பி அது வந்து திருப்பி புது வேற நிறைய உருவாக்கிடும்.
அந்த புது வேர்களையும் ஜல்லி வேர்களையும் உருவாக்குது. அந்த வேர்களை இந்த சூடோ விரிடி பேசிலோலாம் ப்ரொடக்ஷன் பண்ணி அதை ரெக்கவர் பண்றோம்.
ப்ரொடெக்ஷன் பண்ணும், ப்ரொடெக்ஷன் ரெக்கவர் பண்ணும்.
அப்போ அந்த மழை காலத்துல வந்து கெமிக்கலை விட பயாலஜிக்கல் தீர்வு தான் வந்து நிரந்தரது.
ஆ ஆர்கானிக் கூட நம்ம நிரந்தரமான தீர்வு.
அதே மாதிரி நம்ம வந்து வெயில் காலங்கள்லயும் நம்ம பயன்படுத்தலாம். இது விவசாயிகளுக்கு போய் சேரணும், அதுக்காக தான் நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம் இல்ல?
ஆமா, பேசு. ஆமா ஆமா
சரி, இப்போ இந்த பூஞ்சானம் இந்த வேர் வளர்ச்சியை கொடுக்கறது இது எத்தனை நாள்? இப்போ சில விவசாயிகள்
சார், இது நான் ஒன்று சொல்லணும். இந்த கெமிக்கல் அண்ட் இது கெமிக்கல் அண்ட் பயோ, இதுக்கு மெயினான வித்தியாசம் என்னன்னா, நீங்க கெமிக்கல் நம்ம கொடுக்குறப்ப அது ஒரு ஆசிட் ஊத்துற மாதிரி தான்.
ம்
ஆசிட் ஊத்துறோம், நம்ம வந்து எல்லாமே இறந்து போயிடுது அங்க எல்லாமே.
ஆ
இப்ப அந்த ஆசிடை நீங்க பத்து வாட்டி ஊத்துனீங்கன்னா அந்த ஆசிடுக்கு அது வந்து பழகி போயிடும், அந்த இது வந்து உயிரோட இருக்காது. ஆனா நம்மளோடது உயிரோட ஒரு இது அணுக்கள், இது வந்து இதோட சாப்பாடை தேடி அது போகும். இது உயிரோட இருக்கிறதுக்காக இது என்ன வேணா செய்யும். ஸோ அப்ப இது போய் இருக்கிறப்ப இது இந்த கெட்டது செய்யக்கூடியது எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகுதோ இதுவும் அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆகும்.
அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஸ்ட்ராங் ஆகி அதோட சர்வைவலாக அது வந்து பார்த்துக்கும்.
இப்போ இதுக்கு சாப்பாடு அதுக்கு சாப்பாடு ரெண்டுமே செடியிலிருந்து எடுக்குது. எடுத்து இது நல்லது பண்றது திருப்பி செடிக்கு நல்லது பண்ணுது, கெட்டது பண்றது சாப்பிட்டு போட்டு அது தன்னோட வேலையை பார்த்துக்கிட்டு அதை அழிச்சுக்கிட்டே போகுது.
அழிச்சிட்டே போயிடும். அதுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா உடனே கோவம் அடைஞ்சு அது வந்து ஃபுல்லா செடி செடி ஆமா, அந்த செடியை ஃபுல்லா காலி பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த செடிக்கு போகும்.
செடியில தான் தாக்கல் ஏற்படுத்துது.
அப்படியே வரிசையா போயிட்டு
ஆனா நல்லது அதுக்கு திருப்பி நல்லது நியூட்ரியன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குது.
நியூட்ரியன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துக்கும்.
சார் இப்போ எனக்கு ஒரு சின்ன கேள்விங்க.
ம்
இப்போ ஒரு சாயில்ல நம்ம நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா பூஞ்சானங்கள், அதே மாதிரி கெட்டது செய்யறது, இது ரெண்டும் எப்படி வளர்ச்சிகள் வரும்?
ம் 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 சார், நம்ம இப்போ ஏற்கனவே நம்ம வந்து இந்த வாட்டர்மெலன் சாயில் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்க, நம்ம டெஸ்ட் போட்டோம்னு சொன்னால சார்.
ஆமாங்க சார்.
இப்போ அதோட மண்ணோட மைக்ரோபியல் பிளேட்டு தான் இது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பாருங்க, பச்சை கலர்ல ஒரு ஃபங்கல் வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்க, சிவப்பு கலர்ல ஒன்று வளர்ந்துருக்கு.
ம்
இங்கே வந்து வெள்ளை கலர்ல இருக்கு. ஸோ இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு வீடு. இது இதோட வீடு, இது இதோட வீடு, இது இதோட வீடு. இங்க பாருங்க, இங்க பொடியாட்டம் இங்க வளர்ந்துருக்கு, இந்த பூஞ்சானம் வளர்ந்து.
இங்க ஒரு பூஞ்சானங்கள். ஆ
இதோட இடத்துல இந்த சிவப்பு கலர் வந்து வாழல.
இல்ல
ஆஹ் அதே மாதிரி இந்த இந்த பொடியாட்டம் இருக்கிறது இந்த இதுல வந்து வாழல, இதை தாண்டி வரல.
இதை தாண்டி இதுக்குள்ள வரல.
ஸோ இதோட வீட்டுக்குள்ளார வேற யாரையும் விட மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே ஒரே மண்ணில் தான் இருக்கும், அதோட வீட்டுக்குள்ளார இருக்கும், எல்லாமே ஒன்னா இருந்துக்கும். இதே மாதிரி தான் கெட்டது. கெட்டது இவ்வளவுதான் நம்ம வளர்த்து வச்சிருக்கோம், மீதி எல்லாமே நல்லது இருக்குன்னா வந்து இதோட வீட்டுக்குள்ளார இந்த கெட்டது வர முடியாது. ஸோ தாக்குதல் கம்மியா இருக்கும். அதுதான் நம்ம சொல்றோம். நம்ம இப்ப நம்மளோடது போடாம விட்டுட்டோம்னா இந்த மண்ணு பூராமே கெட்டதா வந்து வளர்ந்து கிடக்கும்.
இப்ப அதுக்கும் இதை எடுத்துக்காட்டு இருக்குங்களே.
ம். ஆ, அதான்
இப்போ இது நம்மளது போட்டது இது மாதிரி பங்கல், இதுல பங்கல் இருக்கு, பாக்டீரியா இருக்கு.
போட்டு இது நல்லது, நல்ல பாக்டீரியா, நல்ல கெட்டதும் ஒன்று ரெண்டு காலனிஸ் இருக்கு, நல்லதும் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அப்படியே அழுகி போன வாசம் அடிக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து இந்த பாக்டீரியா வாடை இருக்கு.
ம் பா பயங்கரமான வாடை அடிக்குது.
அதான் இதுல வந்து அந்த வாடை வராது, ஸ்மெல்லு வருது.
நல்ல ஒரு ஸ்மெல் மணமா வருது. பாத்தீங்கன்னாங்க சார், ஃபங்கல் கொடுத்த இடத்துல ஃபங்கல் நிறைய ஃபங்கல் வந்துருச்சு, பாக்டீரியாவும் வந்துருச்சு.
ம் வளர்ந்துருக்கு.
ஆனா இங்க ஃபங்கல் டெஸ்ட்ல பாக்குறப்போ ஃபங்கலே இல்லை,
ஆமா, பாக்டீரியா வளர்ந்துருக்கு. இதுல பாக்டீரியா வளரவே கூடாது, இதுல ஃபங்கை மட்டும்தான் வளரணும். அதையும் மீறி பாக்டீரியா வளர்ந்துருக்குன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
பாக்டீரியா வந்து.
அங்க இருக்கிற கெட்டது செய்யக்கூடிய பாக்டீரியா வந்து ஹையா இருக்கு. நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாமே ஃபங்கல் அட்டாக் தான், பிசேரியம், ஃபைட்டோதரா அப்படின்ட்டு. ஆனா இது பாருங்க பாக்டீரியல் வில்ட். இதுதான் நிறைய பேருக்கு தெரியும். பாக்டீரியல் வில்டா இல்ல ஃபங்கல் வில்டானே கூட தெரியல.
ஓ, ஏன்னா அதை தெரியாம மொத்தத்துல வில்ட்டு அடி மருந்த
வில்ட்டு ஒரு இது ஃபங்கிசைடை வாங்கி போடுவோம். ஆனா ஃபங்கல் ப்ராப்ளம்க்கு
பாக்டீரியா இதனால வர்றது.
பாக்டீரியல் ப்ராப்ளம்க்கு ஃபங்கிசைடை வாங்கி போட்டா கேட்காது. அதுவே தெரியாம நம்ம பேசிக்கே தெரியாம நம்ம போறோம்.
இப்போ இதுதான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு.
ம் ம்
இது சின்ன பிளேட்ல ஒரு மண்ணுல கொடுத்ததுக்கு கொடுக்காததுக்கு எவ்வளவு ஒரு வளர்ச்சிகள்.
ம்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இங்க ஒரு புதுசு காலனி, இங்க இங்க தனித்தனி தனியா இருக்கு.
காலனி இருக்கு, எங்க இருக்கு. ஆமா சார், மண்ணு வந்து இதுவரை ஆமா
ஆனா இந்த இடத்துல கெட்ட ஃபங்கலும் வந்திருக்கு, ஆனா நல்ல ஃபங்கல் அதிகமா இருக்கு.
நிறைய இருக்கு.
ஆனா இங்க சுத்த ஃபங்கலே இல்லை.
ஆமா, ஸ்மெல்லு வருது சார்.
ஆனா பயங்கரமா ஸ்மெல் மட்டும்.
இது வந்து என்னன்னா மண்ணில் வந்து நம்ம இது வரைக்கும் ரெண்டு பர்சன்ட் தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம்.
ஓ,
இதுல வந்து எக்கச்சக்க ஃபங்கல் இருக்கு.
ஆனா
ஆனா எங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணு ரெண்டு தான், மீதி எல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஆராய்ச்சியே இன்னும் வந்து நிறைய பண்ணாம ஆஹ் யாருக்குமே தெரியாது.
வேர்ல்டு லெவல்லே இன்னும் இப்போ இப்போ இதுதான். அப்போ ஒரு மண்ணுல எல்லா விஷயங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு இன்னொரு கேள்வி என்னன்னாங்க சார், இப்போ சூடோமோனாஸ் ஒரு பாக்டீரியா, ட்ரைகோட்ரமா ஒரு ஃபங்கல், இப்போ பேசிலோமைசஸ் இதை கொடுக்குறோம்.
அவ்வளவுதான். ம் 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 ம்
சில விவசாயிகள் வந்து இதை ஒன்னா ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாம் ஒன்னா சேர்த்து பண்றோம்.
ம்
அங்க வந்து கூட தயிரும் சேர்த்து நம்ம கொடுக்குறப்ப ரிசல்ட் வருது.
சரி, இது என்னன்னா வந்து நம்ம கொடுக்கறது எல்லாமே ஒரு ஒரு லிட்டர் தான்.
அது என்ன மாதிரி
நம்ம இரநூறு லிட்டர்ல போட்டு இரநூறு லிட்டருக்கு பெருக்க வைக்கிறோம். அதை பெருக்க வைக்கிறப்ப வந்து ஒரு நாள் வெட்டிங்கன்னா தான் அந்த இரநூறு லிட்டர்ல பெருக்கும். எல்லாமே ஈக்குவலா சம சமச்சீரா வளர்ந்துரும். இந்த மாதிரி தான் அதோட காலனிஸ்குள்ளார எதுவுமே போகாது, இன்னொரு காலனி போகாது, அது வளர்ந்துக்கும் இது வளர்ந்துக்கும்.
ஆஹ் இன்னொரு காலனி போகாது.
இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு ஒரு வாரம் விட்டுட்டீங்கன்னா அப்ப வந்து ஒரு சில பாக்டீரியா வந்து டாமினேட் பண்ணிடும், நிறைய வளர்ந்துரும். ஒரு சிலது கம்மியா வளரும். ஆனா ஒரு நாள் வளர்க்குறப்ப கரெக்டா வளரும். ஒரு நாள் ரெண்டு நாள் மேக்சிமம் அஞ்சு நாள் வரைக்குமே பிரச்சனை வராது. ஏன்னா அதுக்கு தேவையான உணவு அதெல்லாம் இருக்கு.
இல்லை, நம்ம வந்துட்டுங்க சார் மேக்சிமம் முப்பத்தாறு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் சொல்றோம்.
ஆஹ்
அதுக்கு மேல போனா அதை நான் சொன்ன மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
டாமினேட் பண்ணும், அதுவும் கெடுதல் பண்ணாது. நல்லது செய்யக்கூடியதுல ஒண்ணு வந்து அதிகமா போயிடும், ஒண்ணு கம்மியாயிடும், அவ்வளவுதான்.
அதிகமா இருக்கும், கொஞ்சம் கம்மியா வரும். ஆ
ஆனாலும் வந்து ஒண்ணு சேர்த்து போட்டீங்கன்னா தான் ரிசல்ட்டே வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து மண் வந்து ஊவர் நிலமா இருக்கும், இது இல்ல வந்து ரொம்ப காரத்தன்மையான மண்ணா இருக்கும். ஸோ அப்ப வந்து நம்ம சூடோமோனஸ் மட்டும் போதும், இதை மட்டும் கொடுப்போம் அப்படின்னு சொல்றோம். அங்க போய் அது சூடோமோனஸ் வளராமையே போயிடுச்சுன்னா நம்ம எல்லாமே கலந்து கொடுக்குறப்ப யாராவது ஒருத்தனாவது போய் வேலை செய்வானே
நான் ஏன்னா அந்த மண்ணுக்கோட கண்டிஷனுக்கு பொறுத்து மாறிக்கும்.
பொறுத்து. ஆமா, யாராவது ஒருத்தன் வேலை செஞ்சு அந்த வேருக்கு ஒருத்தனாவது வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டான்னா போதும்ல. இந்த நம்ம கொடுக்குற அஞ்சு ஆர்கானிசம்ல ஒரு ஆர்கானிசமாவது போய் அந்த வேருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குதான்னு நம்ம பாக்குறோம். ஸோ நம்ம காம்பினேஷன்ல கொடுக்கறது தான் எப்பயுமே பெஸ்ட்டு. ஒரு ஆர்கானிசமா செலக்ட் பண்ணி போனா ஃபெயிலியர்ஸ் நிறைய நிறைய காம்பினேஷனா போகும். அட்லீஸ்ட் ஒருத்தனாவது போய் ஹெல்ப் பண்ணும்.
அதான் சார் இப்ப இந்த
ஒருத்தன் போய் உட்காந்துக்கிட்டான், இப்போ ஒரு ஃப்ரெண்ட் உள்ளார போயிட்டான், ஏ நீ வாடா உள்ளார அப்படின்னு சொல்லி எல்லாரையும் உள்ளார கூட்டிட்டு போயிடுவாங்க.
ஆ இப்ப அதுக்கு எடுத்துக்காட்டே நம்ம போட்டிருக்கோம்.
ம் ம் இதை காட்டியாச்சு. ஆமா.
அதான் அது என்னன்னா சில விவசாயிகள் வந்து கேள்வி இது, அதனாலதான் இந்த இதை நம்ம வந்து அவங்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
ஆ ஆ ஆமா
இப்போ சார் இப்ப நம்ம இதுல ஒவ்வொன்றையும் நீங்க ரெண்டு ரெண்டு காம்போ போட்டிருக்கீங்க.
ம் ஆ ஆ ஆமா சார். இது பார்த்தீங்கன்னா ஆர்சியானம் வெரிடி ரெண்டுமே காம்பினேஷன்.
அதாவது இதுலயே இன்னும் பல விவசாயிகளுக்கு வந்து நம்மளுக்கு என்னன்னு தெரியாது.
ஆ ஆ அதான்
இப்போ ஒரு சூடோன்னா சூடோ மட்டும் பாக்டீரியா தான் இருக்கும், விரிடினா விரிடி மட்டும் இருக்கும். ஆனா நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்லயும் காம்பினேஷன் பண்ணியிருக்கோம்.
காம்பினேஷனாக இருக்கும். ஆமாம், ஸ்பெஷலாக பண்ணும்.
ஏன்னா ஏலத்துக்காக ஸ்பெஷலா நம்ம பண்ணினதுனால இந்த காம்போ பண்ணியிருக்கோம்.
இது எல்லாமே மைக்ரோபியல் கன்சாரிசா தான். இதுல பாத்தீங்கன்னா வெரிடியும் இருக்கு, ஹார்சியானமும் இருக்குது. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த க இந்த மருந்து வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆல்கலைன் சாயில்ல கொடுத்தீங்கனாலும் வேலை செய்யும், அசிடிக் சாயில்ல கொடுத்தீங்கன்னா, ஏன்னா ரெண்டு ஆர்கானிசமும் உயிரோட இருக்குல்ல, ரெண்டு ஆர்கானிசமும் டென் டு the power நைனுக்கு வளர்த்து இதுல வந்து காம்பினேஷன் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ அதாங்க சார்.
ஸோ நீங்க ஒவ்வொரு நிலத்துக்கும் கொடுத்தீங்கனாலும் வேலை செய்யும், அசிடிக் சாயில்ல கொடுத்தீங்கனாலும் வேலை செய்யும். அதுவும் இல்லாம எந்த பெஸ்டிசைடு ஃபங்கிசைடு கொடுத்திருந்தாலும் இது உயிரோட இருக்கும். இது
எப்படி உயிரோடு இருக்கும்னு சொல்றீங்க?
இப்ப நீங்க வந்து ஒரு கொசுவத்தி ஏத்தி வைக்கிறீங்க, முதல்ல வந்து கொஞ்சம் நாள் கண்ட்ரோல் ஆயிருக்கும், அதுக்கு மேலேயே கொசு சுத்திட்டு பழகி இருக்கும்னு பார்த்தோம். ஸோ அதே மாதிரி நம்ம ஆர்கானிசம் எல்லாமே ஃபங்கிசைடு ஃபங் பெஸ்டிசைடு யூஸ் பண்ண ஃபீல்டுல இருந்து ஐசோலேட் பண்ணி எடுத்தது.
அதனால வந்து நம்ம அதையும் தாண்டி
வளர்ந்த ஃபங்கையை தான் நம்ம ஐசோலேட் பண்ணி எடுத்துருக்கோம்,
எடுத்து கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அவங்க அதனாலதான் நம்ம வந்து ஈஸியா ரெக்கவர் பண்ண முடியுது.
ரெக்கவர் பண்ண முடியுது. கரெக்ட். ஆமா.